எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு செவ்வந்தி செடியில் இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிக்குது செடிங்களில். ஆனால் வந்து எல்லா செடியிலையுமே வந்து நிறைய பூச்சிங்க இருக்குது. இது என்ன பூச்சின்னே தெரியல. நானும் வந்து எடுத்து எடுத்து போட்டுட்ருக்குறேன் கையிலேயே. நான் அந்த இலையெல்லாம் கிள்ளி கிள்ளி போட்டுட்ருக்குறேன். நிறைய இருந்ததுன்னா அந்த கிளையும் கிள்ளி போட்டுடுறேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னுட்டு. இந்த மாதிரி நிறைய அந்த தண்டெல்லாமே இருக்க ஆரம்பிக்குது. அது என்ன பண்ணுறது எப்படின்னு தெரியல. யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், எது என்ன பண்ணால் போகும் அப்படின்னுட்டு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை காமிக்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்குது. தெரியுதுங்களா? அதை பாருங்கள், அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இதை அப்படியே உடச்சி இந்த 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 நுனி வரைக்கும் உடச்சி விட்டுடுறேன். மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி தான் வருது. நல்லா மொட்டு வைக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. இந்த பாருங்கள், மொட்டு வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ஆனால் வந்து பூச்சி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய செடியில் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் பாருங்கள், இதில் தனியாக இருக்குது. தனியாக ஒரு தொட்டி வச்சுருக்கேன், அதுலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. குட்டியோண்டு பூச்சி வந்திருக்கு. இப்போ இது எல்லாமே க்ளீன் பண்ணணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய வந்துகிட்டே இருக்குது. இது பாருங்கள், தண்டில் கூட இருக்குது. நிறைய வந்துகிட்டே இருக்குது. ஏதாச்சும் ரெமெடி இருந்தால் சொல்லுங்கள். இதுக்கான சொல்யூஷன் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ரொம்ப நாளாகவே இருக்குது. நானும் சரியாயிடும் சரியாயிடும்னு பார்த்துட்டே இருக்கிறேன். ஒன்றும் சரியான மாதிரி தெரியல. நிறைய செடியில் வந்து மொட்டு வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. அது எதனால் அந்த மாதிரி வருதுன்னு தெரியல. எல்லாமே மொட்டாவே இருக்குது. கிள்ளி போடுறதுக்கும் மனசே இல்லை. இந்த இதில் பார்த்திங்கன்னா நல்லாவே மொட்டு வந்துட்டுருக்கு. இந்த இந்த தொட்டியில் அந்த கப்பில் வச்சுருக்கேன் நான் சின்னதில். அது குட்டியோண்டு நாற்று தானே வாங்கிட்டு வந்துச்சு நான் அதை. இது எல்லாத்துலேயுமே மொட்டு வந்துடுச்சுங்க. இந்த பாருங்கள், இதில் கூட வந்துடுச்சு. இதில் கூட இருக்குங்க. இது ஏதோ தனியாக இருக்கே, இதில் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். நம்ம தனியாக தூரமாக வச்சுட்ருக்கிறோமே, அதுலேருந்து இதுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகாது அந்த பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன் நான். கடைசியில் பார்த்தா இதுலேயும் வந்து எப்படி வந்ததுன்னு தெரியல. கஷ்டமாக இருக்குங்க மனசுக்கே. நல்லா குட்டி நாற்று, ஒரு ஒரு விரல் சைஸ் தான் இருக்கும். அவ்வளோ பெரிய அவ்வளோ சைஸ் நாற்று தான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்தேன் நான். அது இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரோஸ் நல்லாவே வந்திருக்கு. டபுள் டிலைட், குட்டி குட்டி இது பட்டன் ரோஸ் சொல்லுவாங்க இல்லையா டபுள் டிலைட்டில், அந்த மாதிரி. பெரிய சைஸ் கிடையாது. சம்பங்கியும் நல்லாவே வந்திருக்கு. நல்லா கட்டிங்ஸ் போட்டது.
நல்லாவே வந்திருக்கு. அடுத்தது ஆரஞ்சு கலர் ரோஸ் இருக்கும் இல்லைங்களா வீட்டில், ஆல்ரெடி வீடியோவில் இப்போ காமிச்சிருப்பேன் ரோஸ் உங்களுக்கு. அது வந்து இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிக்குது, தெரியுதுங்களா? மொட்டு வைக்க ஆரம்பிக்குது. இந்த சாமந்தி தாங்க கஷ்டமாக இருக்குது. யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள் நீங்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நெத்தி மல்லி கட் பண்ணி விடணும், அப்போ தான் வந்து செடியாக வரும் நமக்கு. நமக்கு வந்து மாடியில் ஏற்றுறதுக்கு வசதி இல்லை, மாடியில் தானே வச்சுருக்கோம். இது வந்து செம்பருத்தி அழகாக வந்திருக்கு. என் கண்ணே பட்டுடும் போல், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த செம்பருத்தி செடி. சின்னது, அதாவது இதுவும் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது வச்சு, ஒரு 3 மாதம் ஆயிருக்கும் அவ்வளோதான். அதுக்கே நல்லா இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அதை பாருங்க, என் ஹைட்டுக்கு இருக்குது. அடுத்தது சம்பங்கி நல்லாவே துளிர் எடுத்திருக்கு. மொட்டு வைக்கும்போது காமிக்கிறேன் அடுத்தது உங்களுக்கு இதை எப்படி பூக்குது, இப்பயாச்சும் நிறைய பூ வருதா என்னன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள் நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அந்த பூச்சிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. பார்த்து பார்த்து வளர்த்தேன்னா 3 மாதமாக இப்போ பூ வைக்கிற ஸ்டேஜில் அந்த மாதிரி பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் வந்து கிச்சன் வேஸ்டேஜ் தான் போட்டுட்ருக்கிறேன், நான் வேறு எதுவும் போடுறதும் இல்லை. அதுலேயும் நல்லா தான் வருது, எல்லா செடியுமே நல்லா பூ பூக்குது, நல்லா மொட்டு வைக்குது. இந்த பார்த்திங்கன்னா தெரியும் செம்பருத்தியெல்லாம் நல்லா மொட்டு வைக்குது. ஆனால் சாமந்தி மட்டும் எதுக்கு அப்படி ஆச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. 3 தொட்டிலையுமே பூ வர ஸ்டேஜில் இருக்குது. ஆனால் வந்து பூச்சி வந்துடுச்சு. அது பூ பூக்குமா என்னன்னு தெரியல. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.